அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, கிழக்க பார்த்த வீடு, 2 பிஹெச்எஸாக இருக்குது. இது ஹால். ஹால் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஒரு 4லேருந்து 5 பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. வெஜிடேரியன்ஸுக்கு மட்டும்தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடை வாடகைக்கு கொடுக்குறாங்க. இது ஒரு bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. வீடை நல்லா நேர்த்தியாகவே பில்டப் பண்ணியிருக்காங்க. லைட்டு, ஃபேன் வசதியெலாம் ஆல்ரெடி அவங்க செஞ்சு வச்சுருக்காங்க. வாடகை 6000, அட்வான்ஸு 50,000 சொல்கிறாங்க. வீடு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. காற்றோட்ட வசதியோட பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் தான் இப்போ பார்க்குற இந்த வீடு வருது. அடுத்து இது கிச்சன். கிச்சன் அக்னி மூலையில் அமைந்துள்ளது. பெட்ரூம், கிச்சன் எல்லா ஏரியாவிலுமே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கப்போர்டு வசதிலாம் இருக்குது. ஓரளவு பெரிய வீடாகவே இருக்குது. கூட்டுறவு நகர் பக்கத்தில் தான் இப்போ பார்க்குற இந்த வீடு வருது. சிவபிரியா நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இப்போ பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. அடுத்து இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு, ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாஷிங் மிஷினுக்கும் பக்கத்தில் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது, விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. அதேமாரி இடம் வாங்குறது, விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, கிழக்க பார்த்த வீடு, 2 பிஹெச் ஹவுஸு. வாடகை 6000, அட்வான்ஸு 50,000 சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்மளுடைய தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.